அனைவருக்கும் வணக்கம். ஒரு ஆள் நம்மளை பார்த்து சொல்கிறான்னு வச்சுக்கோங்க. என்ன சொல்கிறான்? உங்களுக்காக நான் எதை வேணால் செய்வேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறான்னு வச்சுக்கோங்க. அவன்கிட்ட ஒரு 10 ரூபா கைமாத்தா இப்போ கொடு அப்படின்னா, ஒரு ஆள் நான் பார்க்கணும், பார்த்துட்டு வர்றதுக்கு கிளம்பி பார்த்துட்டு வந்து அப்புறம் வரேன்னு சொல்லிட்டு ஓடி போயிடுவான். இதுதான் வந்து வழக்கமாக நடந்துகிட்ருக்கு. உனக்காக எதுவும் செய்கிறேன்னு சொன்னவன் ஒரு 10 ரூபா கைமாத்து கேட்டால் அப்புறம் நம்ம வேறு எதாவது வேலை இருக்குன்ட்டு ஓடி போயிடுவாங்க. அது மாதிரி தான் பக்தி. பக்தியும் அது மாதிரி தான். சும்மா கோயிலுக்கு போய் நம்ம பாட்டுக்கு இப்படி சாமி கும்பிட்டுட்டு வர்றது பக்தி. பக்தின்னா அது பக்தி இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். பக்தியினுடைய எல்லைன்னு ஒன்று இருக்குது. அதுதான் உண்மையான பக்தி. அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆன்மீக பேச்சாளர் பேசுனதை வந்து நான் கேட்டேன். அவர் சொன்னதை தான் இப்போ நான் சொல்கிறேன். அது வந்து எது வானொலியில் நான் கேட்டேன். அதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, மயூர சர்மன் அப்படின்னு சொல்லி ஒரு பக்தர், அவர் வந்து ஒரு கிருஷ்ணர் பக்தர். அவர் தினசரி வந்து கிருஷ்ணரை வந்து கும்பிட்டுக்கிட்டு இருக்கிறாரு. அவருடைய நம்பிக்கை அது. அதை வந்து நம்ம குறை சொல்கிறோம், மயூர சர்மனுடைய நம்பிக்கை. அவர் அந்த மாதிரி ஒரு உண்மையான பக்திக்கு சொந்தக்காரன் அந்த மயூர சர்மன். ஒரு நாள் வந்து அவரை பார்க்க வந்து பகவான் கிருஷ்ணரே அவருடைய இல்லம் தேடி நேரடியாக வந்து விட்டார். வந்த உடனே அவருடைய பக்தியை வந்து பரிசோதிக்கிறதுக்காக மயூர சர்மன், நான் எதை கேட்டாலும் தருவியா அப்படின்ட்டு கேட்டார். அது கண்டிப்பாக நான் தருவேன் அப்படின்னு. உன்னுடைய 5 வயது மகன் இருக்கிறான், அவனை தருவாயா அப்படின்னா கண்டிப்பாக தருவேன், எடுத்துக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். உன்னுடைய மகனுடைய முழு மகன் தேவையில்லை, அவனுடைய வலது பாகம் மட்டும் எனக்கு தேவை அப்படின்றார். சரி, எடுத்துக்கொள்ளுங்கள், தருகிறேன் என்றார். நீங்கள் அப்போது என்ன, அவரை வந்து உங்கள் மகனை வந்து ஒரு ரம்பத்தால் இரு சமமாக வெட்ட வேண்டும் என்று சொன்னார். சரி, அதுவும் செய்கிறோம் என்றார்கள். அப்போது உன் கண்ணிலோ உன் மனைவி கண்ணிலோ ஒரு சொட்டு கண்ணீர் வந்தாலும் நான் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று சொன்னார். அதுவும் சரி என்றார்கள். அதே நேரத்தில் ரம்பத்தால் அறுக்கும்போது உன் மகனும் அழக்கூடாது, கண்ணில் தண்ணீர் வரக்கூடாது, வந்தால் நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்றார். அதற்கும் ஒப்புக்கொண்டு அந்த மயூர சர்மன் என்கிற பக்தன் வந்து அதுக்கு அதை ஏற்றுக்கொண்டு அதுக்கு துணிகிறார். அந்த மகனை வந்து துண்டாக்கி தர துணிகிறார். மகனை குளித்து விட்டு வர சொல்லி நிற்க வைத்து கணவனும் மனைவியும் மகனை வந்து ரம்பத்தால் அறுக்கிறார்கள். அறுக்கும்போது அந்த 5 வயது மகனின் வலது பாகம் மட்டும் பகவான் கேட்கிறார். இடது பாகம் அவனுடைய அந்த மகனுடைய இடது பாகம், இடது கண்ணிலிருந்து கண்ணீர் வருகிறது. அதை வந்து பகவான் கிருஷ்ணர் பார்த்துவிட்டு, நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன், உன் மகன் அழுகிறான், நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் சொன்ன வார்த்தை வந்து அழுகக்கூடாதுன்றது தான் நம்மளுடைய நிபந்தனை என்பதால் நான் அழுவதால் நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று சொல்லும்போது அதற்கு அந்த சிறுவன் சொல்கிறான், என்னுடைய உடலின் வலது பாகம் மட்டும்தான் வந்து பகவானுக்கு போகுது, புண்ணியம் தேடிக்கொள்கிறது, இடது பாகத்தை கேட்கவில்லையே, நானும் சென்றிருந்தால் நல்லது என்று என்பதற்காக இடது கண்ணிலிருந்து தண்ணீர் வருகிறது என்று அந்த சிறுவன் வந்து சொல்கிறான். அதை கண்டு மிகவும் நெகிழ்ச்சி அடைந்த பகவான் கிருஷ்ணர் முன்போலவே அந்த சிறுவனை ஆக்கிவிட்டு அவனுக்கு உயிர் தந்துவிட்டு பக்தியை வந்து பாராட்டிவிட்டு சென்று விட்டார். இதுதான் ஒரு பக்தியினுடைய எல்லை என்று அந்த ஆன்மீக பேச்சாளர் வந்து சொல்கிறார். பக்தியினுடைய ஒரு எல்லை இது. அதுக்காக வந்து பகவான் வந்து இது போன்ற ஆட்களை வந்து கேட்பாரா என்றெல்லாம் நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடாது. இது ரம்பத்தை விட்டாருக்கு அப்படி எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஆன்மீகம் எந்த அளவுக்கு ஒரு பக்தி என்பது உண்மையாக இருக்க வேண்டும் என்பது கூறுவதற்கு இந்த கதை கூறப்படுகிறது. இது போன்ற சம்பவங்கள் வந்து நம்ம உண்மையில் நடந்ததா அப்படி என்று ஆராய்ச்சியில் இறங்கக்கூடாது. இது ஒரு பக்தியின் எல்லை காட்டுவதற்காக இதை நான் சொல்கிறேன். இது என்னென்னா, இதை அடுத்து இப்போது பார்த்தீர்கள் என்றால் ஒரு ஆள், அவரும் ஒரு பக்திமான். அவர் கடவுளிடம் வேண்டுகிறார், இன்று வந்து எனக்கு 1000 ரூபாய் லாபம் வந்தால் உங்களுக்கு உண்டியலில் 500 ரூபாய் போடுகிறேன் என்று கடவுளிடம் வேண்டிக் கொள்கிறார். இப்போ ஒரு பக்தி இல்லை. அவர் வந்து அன்றைக்கு 500 ரூபாய்க்கு வந்து அவருக்கு வந்து வியாபாரம் ஆகிறது. அதை அப்படியே எடுத்துக்கொண்டு வீட்டுக்கு வந்து விட்டார். ஆனால் இவர் வந்து வேண்டிக் கொண்ட விஷயம் வந்து அவர் கடையில் இருக்கும் ஊழியருக்கு தெரியும். நீங்கள் வந்து வேண்டிக் கொண்டதுபடி இப்போ 500 ரூபாயில் பாதி பணத்தை வந்து கடவுள் உண்டியலில் போட வேண்டுமா அல்லவா அப்படின்னு சொல்லி அந்த அவருடைய ஊழியர் கேட்டிருக்கிறார். அதற்கு அந்த வேண்டிக் கொண்ட கடையின் உரிமையாளர் சொல்கிறார், ஏற்கனவே கடவுள் 500 ரூபாய் எடுத்துக்கொண்டு மீதி தான் என்னிடம் 500 ரூபாய் தான் கொடுத்திருக்கிறார் என்று சொல்கிறாராம். இதுவும் ஒரு பக்தி எல்லை எப்படி இருக்கிறது என்று பார்த்து கொள்ளுங்கள். இது வந்து ஒரு போலி பக்தி என்பதை தான் நான் சொல்கிறேன். அது உண்மையான பக்தி, இது போலி பக்தி. இந்த போன்ற சம்பவங்கள் வந்து ஒரு மனிதனை வந்து பக்குவப்படுத்தும், ஒரு உண்மை எதுலேயும் ஒரு உண்மையாக இருக்க வேண்டும் என்பதற்காக இதை நான் சொல்கிறேன். இது நடந்ததா இல்லையா என்றது நம்மளுக்கு தெரியாது. ஆனால் இதில் இருக்கிற பக்தியினுடைய எல்லைகள் என்ன, அந்த பக்தியினுடைய எல்லையில் ஒரு ஓரமாக போய் நாம் நின்றால் கூட மிக மகிழ்ச்சி என்று நான் கூறி உங்கள் அனைவரிடம் இருந்து அன்போடு விடை பெறுகிறேன். ஈசன் வழக்கறிஞர், சேலம்.